அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு. திருநீலகண்ட நாயனார் புராணம். இறைவன் களி நடனம் புரியும் தில்லைப்பதியிலே குயவர் குடியிலே பிறந்தவர்தான் திருநீலகண்டர் என்பவர். இவர் பொன்னம்பலத்து ஆடுகின்ற அம்பலக்கூத்தரின் திருவடிகளிலே மிகுந்த பக்தி கொண்டவர். அதுபோலவே சிவன் அடியார்கள் இடத்திலும் எல்லையில்லாத அன்பும் பக்தியும் உடையவர். பொய் வாழ்க்கையை ஒழித்து மெய் வாழ்க்கை வாழ்பவர். அற வழியில் வலுவாது நிற்பவர். எம்பெருமானே திருநீலகண்டம் என்று என் நேரமும் இடையறாது நெஞ்சம் முருக போற்றி வந்த காரணத்தால் இச்சிவனடியாரை திருநீலகண்டர் என்ற காரண பெயரிட்டு எல்லோரும் அழைத்து வந்தாங்க. இப்பெரியவர் தம் மரபின் ஒழுக்கப்படி திருவோடுகளை செய்து அடியார்களுக்கு வழங்கும் சிறந்த தொண்டினை மேற்கொண்டு இருந்தார். திருநீலகண்டரின் மனைவியும் கணவனுக்கு ஏற்ற கற்புடை செல்வியாய் வாழ்ந்து வந்தாள். இவ்வாறு அவர்கள் வாழ்ந்து வரும் நாள்ல ஊழ்வினை பயனால குடும்பத்துல குழப்பம் ஏற்படுது. அவரது பக்தி உள்ளம் ஒரே ஒரு முறை தவறான பாதைக்கு போகுது. பொன்னம்பலவாணரின் பக்தனாக இருந்த திருநீலகண்டர் சிற்றின்பத்தில் மிகவும் விருப்பம் கொண்டவராக மாறுறார். பரத்தையின்பால் பற்று கொண்டு தவறிழைத்து விட்டார். இதை அறிந்த அவரது மனைவி மனம் வருந்தினாள். அவள் கணவரிடம் கோபமும் கொண்டாள். நீலகண்டர் எதுவும் புரியாம திகைக்கிறார். கூடல் இன்பம் பெருகவே ஊடல் கொள்கிறாள் மனைவி அப்படின்னு நினைச்ச நீலகண்டர் ஒரு நாள் இரவு மனைவியின் ஊடலை நீக்கி கூட சென்றார். மனைவி பொறுமை இழந்தாங்க. ஐயனே, இனியம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று கூறி திருநீலகண்டத்தின் மீதே ஆணையிட்டு தம்மை தீண்டக்கூடாது அப்படின்னு கூறிட்டாங்க. திருநீலகண்டத்தையே உயிராகவும் உணர்வாகவும் கொண்டிருந்த அடியார் என்றுமில்லாமல் மனைவி இவ்வாறு ஆணையிட்டு கூறியதை கேட்டு உள்ளம் பதறி நிலை தடுமாறி திடுக்கிட்டு போனார். தலைவியின் சொல்லில் உள்ள பொருளை சற்றே எண்ணி பார்க்கலானார். எம்மை அப்படின்னு சொன்னனால மற்ற மாதர் தம்மையும் எந்த மனதுல தீண்ட மாட்டேன் அப்படின்னு சிவனார் மீது ஆணையிட்டார் நீலகண்டர். அன்று முதல் திருநீலகண்டர் தனது மனைவியை பிற மகளிரை பார்ப்பது போலவே பார்க்க தொடங்குகிறார். முற்றும் துறந்த முனிவரை போல ஐம்புலன்களையும் அடக்கி வாழத் தொடங்குகிறார். நீலகண்டர் வாழ்ந்து வந்த வீடு மிக சிறிய வீடுதான். அந்த வீட்டுக்குள் இருவரும் கட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தாங்க. இப்படியாக ஆண்டுகள் பல உருண்டோடுது. நீலகண்டரும் அவரது மனைவியாரும் முதுமை பருவத்தை எய்துறாங்க. சிவபெருமான் நீலகண்டரின் பெருமையையும் திறத்தையும் உலகிற்கு உணர்த்த திருவுள்ளம் கொள்றார். அதற்காக தமது கோலத்தை மாற்றிக்கொண்டு பக்தனிடம் திருவிளையாடல தொடங்குறார். சத்தியம், ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றின் தூய வடிவான சிவபெருமான் ஒரு சாது போல வேடமணிந்தார். பிரம்மன், திருமால், இந்திரன் போன்ற தேவாதி தேவர்கள் தனக்கு குற்றவேல் புரியும் அடிமைகளாக கொண்ட சிவபெருமான் திருவோடு தூக்கி தெருவோடு நடந்து வந்து நீலகண்டரின் சிறு வீட்டை வந்து அடைந்தார். நீலகண்டரும் அவரது மனைவியும் பெருமானை வரவேற்று உபசரித்து முறைப்படி வழிபட்டாங்க.
நீலகண்டர் பெருமானிடம், சுவாமி, இவ்வடியேன் யாது பணி செய்தல் வேண்டும் அப்படின்னு பக்தியோட கேட்கிறார். எம்பெருமான் தன் கையில் இருந்த திருவோட்டை காண்பித்தவாறு, நீலகண்டா, இத்திருவோடை அப்படி இப்படி என்று சொல்ல முடியாது, விலை மதிப்பிட முடியாது, கற்பக தரு போன்றது. பொன்னும் மணியும் தங்கமும் வைரமும் கூட இதற்கு ஈடு இணையாகாது. இத்தகைய அபார சக்தி வாய்ந்த இந்த திருவோட்டை உன்னிடம் ஒப்படைத்து விட்டு போகிறேன். திரும்பி வந்து கேட்கும்போது தருவாயாக அப்படின்னு சொல்றாரு. திருவோட்டின நீலகண்டர்கிட்ட கொடுத்தார். நீலகண்டர் பணிவோடு திருவோட்டினை பெற்று, சுவாமி, உங்கள் சித்தம் என் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல அந்த திருவோட்டை மறைத்து வைக்கிறார். அதன் பிறகு சிவபெருமான் தில்லை மன்றை அடைந்து சில காலம் தங்கிட்டு பின்னர் ஒரு நாள் நீலகண்டரை காண முன்பு போலவே வர்றார். திருநீலகண்டர் அடியாரை வரவேற்று பாத கமலங்களை தூய நீரால் கழுவி நறுமலர் தூவி ஆசனத்தில் அமர செய்தார். சிவனடியார் நீலகண்டர்கிட்ட திருவோட்டை தருமாறு கேட்டார். திருநீலகண்டர் விரைந்து சென்று திருவோட்டை பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்துல போய் பார்த்தபோது அங்கு அதை காணாது கலக்கமுற்றார். திருநீலகண்டர் மனைவியிடம், ஓட்டை காணவில்லையே அப்படின்னு கேட்கிறாரு. ஓட்டை அந்த இடத்துல பாதுகாப்பாக வைத்தது இருவருக்குமே நல்ல ஞாபகத்துல இருக்கு. அப்படி இருக்க எப்படி காணாமல் போகும்? ரெண்டு பேருமே நில தடுமாறுறாங்க. கவலை தோய்ந்த முகத்துடன் சிவனடியார் பக்கம் வந்து ஐயனே என்று அழைத்து தயங்கி நிற்கிறார் நீலகண்டர். சிவதொண்டரின் தயக்கத்தையும் பயத்தையும் முக மாற்றத்தையும் கண்ட சிவனடியார் சற்று கடுமையாகவே நீலகண்டர்கிட்ட, ஏனப்பா இத்தனை தாமதம்? கொடுத்ததை கேட்டால் எடுத்து கொடுக்க மனமின்றி ஒளித்து வைத்து கொண்டாயோ? ம், சரி சரி, நேரமாகிறது, நான் அவசரமாக போக வேண்டும், தாமதிக்காமல் கொண்டு வந்து கொடுத்து விடு என் திருவோட்டை அப்படின்னு சொல்றாரு. அம்மொழி கேட்டு திடுக்கிட்டு போன நாயனார், உண்மையிலேயே அத்திருவோடு காணாமல் போய்விட்டது ஐயா அப்படின்னு பணிவோட பகிர்றார். திருவோடு எப்படி அங்கு இருக்கக்கூடும்? உயிரை கொடுத்தவனே உயிரை எடுத்துக்கொள்வது போல திருவோட்டை கொடுத்த ஈசனே அதை மறைத்த உண்மையை திருநீலகண்டர் எப்படி அறிய முடியும்? நீலகண்டர் உள்ளம் பதறாரு. அவருக்கும் அவர்தம் மனைவிக்கும் உலகமே இருண்டு விட்டது போல காட்சியளிக்குது. அவரது மனைவியோ கண்களில் நீர் மல்க நிற்கிறாங்க. அடியாரோ பரமசிவனை மனதுல தியானிக்கிறார். பக்தனை சோதிக்க வந்த பரமசிவன் நெற்றிக்கண்ணை திறக்காதது ஒன்றுதான் குறை. அந்த அளவுக்கு அவரோட முகத்துல கோபம் கோரத்தாண்டவம் ஆடுது. அவரோட கோபத்தை கண்டு அஞ்சிய நாயனார், தவசிரஷ்டரே, சினம் கொள்ளாதீர்கள், அறியாது நடந்த பிழையை பொறுத்தருளல் வேண்டும். திருவோடு மறைந்த மாயம் இன்னதென்பதை சிறிதும் நான் அறியேன், மன்னித்து விடுங்கள். மண் ஓட்டிற்கு பதில் பொன் ஓடு வேண்டுமாயினும் தருகிறேன் அப்படின்னு பணிவோட கேட்கிறார்.
சிவனடியாருக்கு மேலும் கோபம் வருது. என்ன சொன்னாய்? வேறு ஒரு ஓடு தருகிறாயா? நன்று நீலகண்டா, நன்று. ஓட்டின் அருமைகளை சொன்னேன், பெருமைகளை பேசி உள்ளேன், அதனால் தான் வேண்டுமென்றே ஓட்டை திருடியிருக்கிறாய் என்ற சீற்றத்தோடு நாயனார்கிட்ட சொல்றாரு. பதறி போன நாயனார், அபச்சாரம் ஐயனே, அபச்சாரம், உண்மையாகவே சொல்கிறேன், திருவோட்டை நான் திருடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சிவபெருமான், அப்படி திருடவில்லை என்பது உண்மையானால் திருவோட்டை நான் திருடவில்லை என்று உன் மகன் கரம் பற்றி பொற்றாமரை குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து தாரும் அப்படின்னு சொல்றாரு. நீலகண்டர் வந்து எனக்கு மகன் இல்லையே சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சிவபெருமான், மகன் இல்லாவிட்டால் என்ன, மனைவியின் கையை பற்றி நீரிடை மூழ்கி உண்மையை நிலைநாட்டினால் அதுவே போதுமானது அப்படின்னு சொல்றாரு. சிவயோகியாரின் ஆணை நீலகண்டரின் மனதை மேலும் புண்படுத்தியது. அவர் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளானார். தம் மனைவிக்கும் தமக்கும் உள்ள பிணக்கை வெளியிட இயலாத நிலையில், சுவாமி மன்னிக்க வேண்டும், நானும் என் மனைவியும் ஒரு சபதம் செய்து கொண்டிருக்கிறோம், அதனால் என் மனைவியின் கரம் பற்றி சத்தியம் செய்வதற்கில்லை என்று ஒரே முடிவாக கூறிவிட்டார் நீலகண்டர். இனியும் உன்னோடு பேசி பயனில்லை, வா வழக்கு மன்றம் செல்வோம் அப்படின்னு முடிவா சொல்றார் சிவபெருமான். திருநீலகண்டர் அதற்கு சம்மதிக்கிறார். எம்பெருமான் முன் செல்ல நீலகண்டரும் அவரை பின்தொடர்ந்து சென்றார். சிவயோகியாரும் திருநீலகண்டரும் தில்லைவாழ் அந்தணர்களின் அரிய அவையை வந்து அடைந்தார்கள். தில்லைவாழ் அந்தணர் முன் வழக்கு எடுத்துரைக்கப்பட்டது. நீலகண்டரோ ஓட்டை திருடவில்லை என்று ஒரே முடிவாக மொழிந்தார். அவையோர் அங்கனமாயில் சிவயோகியார் விருப்பப்படி நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதானே அப்படின்னு கேட்கிறாங்க. நீலகண்டர் மனைவியின் கரம் பற்றி நீரில் மூழ்க மட்டும் சம்மதிக்கவே இல்லை. ஆனால் அவையினரோ நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதான் முறை என்ற முடிவான தங்கள் தீர்ப்பை சொல்றாங்க. செய்வதறியாது சித்தம் கலங்கி போன நீலகண்டர் மனைவியை தன் உடலால் தீண்டுவதில்லை என்ற விவகாரத்தை கூறாமல் பொருந்திடு வகையில் மூழ்கி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அவையோரும் அதற்கு சம்மதிக்கிறாங்க. அடியார் இல்லத்திற்கு சென்று தம் மனைவியாரை அழைத்து கொண்டு வந்தார். திருப்புலிசுரத்துக்கு அருகில் உள்ள பொற்றாமரை குளத்தில் மூழ்கி எழ விரைந்தார். அனைவரும் திருக்குளம் வந்தனர். நேர்மையின் நிறைவான நாயனார் மூங்கில் களி ஒன்றை கொண்டு வந்து அக்களியின் ஒரு பக்கத்தை தாமும் மறுபக்கத்தை தம் மனைவியும் பற்றி கொள்ள செய்தார். அது கண்ட சிவயோகியார் இல்லாளின் கரம் பற்றியே நீரில் மூழ்கி சத்தியம் செய்தல் வேண்டும் அப்படின்னு கடுமையா சொல்றாங்க. நாயனார் இறைவனை தியானித்தார். வேறு வழியின்றி நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் அவையறிய எடுத்து கூறி களியை பிடித்து கொண்டார். மனைவி களியினை மறுபுறம் பற்றி கொண்டாள். அவையோரின் சம்மதத்தை கூட எதிர்பார்க்கவில்லை. இருவரும் பொற்றாமரை குளத்தில் மூழ்கிறாங்க.
திருக்குளத்தில் மூழ்கி எழுந்த நீலகண்டரும் அவரது மனைவியாரும் இறைவன் அருளால் முதுமை நீங்கி இளமை எழில் பெற்று எழுந்தாங்க. இதுவரை அங்கிருந்து ஒற்றைக்காலில் வழக்காடிய சிவனடியார் திடீர் என்று மறைந்து விட்டார். விண்ணவர் மலர் மாறி பொழிந்தனர். அனைவரும் வியப்பில் மூழ்கினர். ஆலயத்து மணிகள் ஒலித்தன. சங்குகள் முழங்கியது. எங்கும் இசை வெள்ளம் பெருகியது. வானத்திலே பேரொளி பிரகாசம் பிறந்தது. ஒளி நடுவே மறை முதல்வோன் உமா மகேஸ்வரியுடன் ரிஷபத்தின் மேல் காட்சியளித்தார். எங்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை முட்டியது. திருநீலகண்டரும் அவரது மனைவியாரும் மற்றோரும் நிலத்தில் விழுந்து வணங்கினர். ஐம்புலன்களையும் வென்ற அடியவர்களே, என்றும் குன்றா இளமையுடன் நலமுடன் இருப்பீர்களாக என்று நாயனாரையும் அவர்தம் இல்லத்தரசியையும் அருளினார் எம்பெருமான். திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் இறைவனின் திரு அருளினால் இளமை மாறாமல் இன்பமுடன் அவனியில் நெடுநாள் வாழ்ந்து சிவபெருமானையும் அவர்தம் அடியார்களையும் போற்றி வழிபட்டு நீடு புகழ் பெற்றனர்.